சமீபத்துல ஜார்க்கண்ட்ல ஒரு கொடூரமான விஷயம் நடந்திருக்கு. ஆனா அதை பெருசா எவனும் எந்த நியூஸ்லயும் போடல, யாருக்கும் பெருசா தெரிய வரல.
அதான் வர்கீஸ்.
என்னன்னு பார்த்தோம்னா வின்சென்ட் பெர்னாண்டா அவங்க ரெண்டு பேரும் கப்புள். இவங்க பிரேசில சேர்ந்தவங்க. இவங்க கிட்டத்தட்ட அறுபது நாடுகளுக்கு ரெண்டு பேருமே பைக் ரைடு போயிருக்காங்க. இப்ப ரீசெண்டா இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜார்க்கண்ட் மாநிலம் தும்கா அப்படின்ற ஏரியால ரைடு போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஏழு பேரு இவங்க ரெண்டு பேரும் அந்த ஏரியாவை சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க ஹஸ்பண்ட் அடிச்சு போட்டுட்டு இவங்களை ஏழு பேரும் ரேப் பண்ணிருக்காங்க.
பதினேழு ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கும், மோடிஜி டெல்லியில இருக்காரு.
இத நார்த் சைடு எந்த ஒரு நியூஸ் சேனல்லையும் பெரிய லெவல்ல பேசல. சில நியூஸ் சேனல்ஸோட வெப்சைட்ல இந்த நியூஸ சின்னதா போட்டிருக்காங்க.
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல, அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும்.
இந்த வடக்கங்க ஏன் தான் இவ்வளவு காஜு வெறி பிடிச்சி அலைகிறாங்கன்னு தெரியல.
இன்னைக்கு யோகி அவர்கள் முதலமைச்சருக்கு போன் போட்டு, அண்ணா என்னுடைய நார்த் இந்தியன் லேபரர் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்யறான், உங்க ஊர்ல வேலை செய்யறான், அந்த மனிதனை உருவாக்குவதற்கு யூபி எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம். அதனால ஒரு ஒரு யூபி காரர் தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் போர்டு ரெஜிஸ்டர்ல இருக்கு, எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் அனுப்பிச்சுட்றீங்களேன்னு கேட்டா இது என்ன ஆகும் இந்த நாடு?
ப்ரோ ப்ரோ என்ன மாப்ள நீங்க கீழ விட்டு போறீங்க?
என்ன என்ன கால் கிட்ட இருந்து எடுக்கிற?
டிராப் this சொல்லு. பிரைன்.
முதல்லலாம் இந்தியாவை இந்தியாவுக்குள்ளதான் அசிங்கப்படுத்திட்டு இருந்தாங்க. இப்ப இந்தியாவை உலக லெவல்ல அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
Is it? Is it?
இவங்க எல்லாம் சும்மா வாய் வார்த்தைக்கு தான் பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு வாங்கி
கேப்புல புகுந்து பிளைட் ஓட்டுறான், சைவ வீட்டில் செம்மறியாட்டு கறிய கேக்குறான்.
இவங்களுக்கு கண்டிப்பா அந்த இந்தியா மேல எல்லாம் பற்றுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. அந்த பாரத மாதா அப்படின்றாங்களா, அந்த மாதாவே கண்ணுல பட்டாலும் எப்படா ரேப் பண்ணலாம் தான் யோசிப்பாங்க இவ்வளவு.
இன்னைக்கு இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில இந்தியாங்கிறது எவ்வளவு பெருமையா நெஞ்சிருக்கு சொல்றாங்க. முன்னாடிலாம் கூச்சு sorry sir, we are also from India sir அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இப்போ we are Indians அப்படின்றான். அப்போ அமெரிக்காக்காரன் பயப்படுறான் நம்மளை பார்த்து.
பிச்சைக்கார பயல். ஒரு சீசன்ல மானிட்டர் லிசார்ட ரேப் பண்ணாங்க, அதுக்கப்புறம் குதிரையை ரேப் பண்ணாங்க, விட்டா கல்லுக்கு துணியை கட்டி விட்டா அதையும் ரேப் பண்ணிட்டு கிடப்பாங்க.
Video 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 வெளியிட்டவங்கள கைது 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 பண்ணணும்.
video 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 வீடியோ முப்பது நிமிஷம் வீடியோ புக் புக் புக்.
இரண்டரை மணி நேரத்திற்கு முன்பாக இந்த அரங்கத்துக்குள்ள நானும் நம்முடைய காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் தமிழருவி மணியன் ஐயா.
அவன் கலர் கலர் மாறுறதுல பச்சோந்தி சார். இனிமே மாறுறதுக்கு அவன் கலரே இல்ல சார்.
கிட்டத்தட்ட திருச்சியிலிருந்து வருகின்ற எல்லா வழியிலும் வண்டிகள் நின்று கொண்டிருக்கிறது.
என்ன சொல்கிறீர்கள்?
ஒரு பக்கம் மக்கள் அவங்களுக்குள்ளே பேசுகிறாங்க, நிறுத்தி கேட்டோம்.
என்னையா ஓவரா பேசுறான தவிர பாம்ப வெளியே விட மாட்டேங்கிறான்.
மக்கள் சொன்னாங்க, ஐயா உள்ள இடம் இல்லைங்களாமா, அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன், நீங்க திருந்துற மாதிரியே தெரியல.
மக்கள் சொன்னாங்க, ஐயா உள்ள இடம் இல்லைங்களாமா, அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
அவன் சரியான டுபா குருமாப்ல, நீ வேணா பாரு, இவன் பேசுற பேச்சுல அவங்க துப்பாக்கி தொலைலன்ட்டு போயிருவாங்க.
மக்கள் சொன்னாங்க, ஐயா உள்ள இடம் இல்லைங்களாமா, அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
சோறு திங்கிறியா இல்ல பியல் திங்கிற பேப்புண்டவனே, இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர்.
இதை போன்ற ஒரு மாநாடு நம்முடைய திருச்சி பகுதி பக்கத்துல
செம கூட்டமாமே
மாநாடு.
டிராபிக் ஜாம் ஆகி ஊரே கதிகலங்கி போச்சான். தஞ்சாவூர் வரைக்கும் கியூ நிக்குதான்.
முழுவதுமாக சுற்றி இருக்கக்கூடிய நூறு கிலோமீட்டர் பகுதியிலிருந்து
இந்த பக்கம் ஐநூறு தென்னை, இந்த பக்கம் ஐநூறு வாழை, நடுவுல ஒரு ஆயிரம் அடி நீளத்துக்கு வாய்க்கா, இந்த பக்கம் ஐநூறு கொய்யா மரம் சார்.
குறிப்பாக கிராமப்புறத்திலிருந்து பாரிவேந்தர் ஐயாவின் மீது இருக்கக்கூடிய அன்புக்காக இந்திய ஜனநாயக கட்சி நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் மக்கள் வந்திருக்கின்றீர்கள் என்றால்,
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற, என்ன லுக்கு?
நிச்சயமாக ஜனநாயகம் நன்றாக இருக்கிறது என்ற அர்த்தம் சகோதர சகோதரி.
அன்னைக்கு குஜராத், இன்னைக்கு மணிப்பூர்ல இதே சம்பவம் நடந்திருக்கு. ஒரு கும்பல் ஒன்று ஒன்று சேர்ந்தா பெண்களை என்ன வேணா பண்ணலாங்கிற தைரியத்தை யார் கொடுத்தது?
ஓஹோ.
இந்த கலவரம் நடந்த போது மணிப்பூர்ல பெண்கள் வந்து வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்காங்கிறது நடந்த அன்னைக்கே உளவுத்துறை மூலமா நரேந்திர மோடி, பிரதமர் நரேந்திர மோடிக்கும் மணிப்பூருடைய முதலமைச்சருக்கும் போயிருக்கும்.
ஐயா, எங்க நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சுங்க. கேட்டா ஒரு பக்கம் ஆளுங்கட்சிங்கிறான், இன்னொரு பக்கம் சாதி பிரச்சனைங்கிறான், ஒரே ரணகலம் ஆயிடுச்சு. ஒரு வார்த்தை பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா பத்தே நிமிஷத்துல அடிச்சு தொடச்சு கலகத்தை அடக்கிடலாங்க.
அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாத. இதுல ஒரு டிரைவர் என் கட்சிக்காரன், இன்னொரு டிரைவர் என்ன ஜெயிக்க வச்சு ஜாதிக்காரன். இதுல நீ யார் மேல கை வச்சினாலும் சிக்கல் தான்.
அன்னைக்கு குஜராத், இன்னைக்கு மணிப்பூர்ல இதே சம்பவம் நடந்திருக்கு.
இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்க கூடாது, இதை வச்சு அரசியல் பண்ணணும்.
ஆனா இப்போ மே நான்காம் தேதி நடந்த சம்பவம் இப்போ வந்து இணையதளத்துல வைரலான பிறகு அதற்கு வருத்தம் தெரிவிக்கிறாரு பிரதமர் மோடி.
இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு மக்கள் நலனை விட உங்க பதவி தானே முக்கியம்.
But Modi sahab, Modi sahab.
देखो मैं
Wrong. I'm saying, why can't you correct the image?
देखिए आपने this is not the
ம் சொல்லுங்க.
Interest of Gujarat to continue. It's in your hands to change it.
Uh, I'll have to rest for a water.
என்ன என்னாச்சு? What's going on?
அரங்கனார கொரங்கனார் ஆகிட்டான்.
पानी आपके पीछे
दोस्ती बनी रहे, अपनी दोस्ती बनी रहे।
சாதி கலவரமாகட்டும், மத கலவரமாகட்டும், இன கலவரமாகட்டும், இரு நாட்டுக்கிடையே கலவரமாகட்டும், எங்க கலவரம் நடந்தாலும் முதல்ல பாதிக்கப்படுறது பெண்கள் மட்டும்தான்.
நம்ம போக்கஸ் குமுதாதான்.
இந்த கலவரம் நடந்துட்டு இருக்கு, மூணு மாசமா மணிப்பூர் பட்டி எரிஞ்சிட்டு இருக்கு. அப்போ பிரதமருக்கு வந்துட்டு அமெரிக்கா போறதுக்கு நேரம் இருக்கு, எகிப்து போறதுக்கு நேரம் இருக்கு, பிரான்ஸ் போறதுக்கு நேரம் இருக்கு நேரம் இருக்கு.
பிரதமர் நரேந்திர மோடி இன்று இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலனி அவர்களை சந்திக்க உள்ளார்.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையா என்ன வண்டியா? சரி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கே, உனக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
Beautiful girl.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமர் கோயில் செல்லவிருக்கிறார்.
இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடிகர் அக்ஷய் குமாரை சந்திக்க உள்ளார்.
கண்ண கட்டுதே.
பிரதமர் அலுவலகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற இருக்கிறது.
வந்து இப்ப நான் என்ன எடுத்தேம்பாரு ஓட்டம். சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
தவிர்க்க முடியாத காரணங்களால் பிரதமர் நரேந்திர மோடியுடனான பத்திரிகையாளர் சந்திப்பு தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாவது முறையாக ஒத்திவைக்கப்படுகிறது.
எங்கேயோ இடத்துல இப்படிப்பட்ட பண அரசியல்ல, குடும்ப அரசியல்ல யாரை வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்க முடியும் என்கின்ற நம்முடைய தமிழக அரசியல்ல
கண்ணாடி சார் அது
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.